Channel viewers அனைவருக்கும் வணக்கம். மெல்ல கற்போர் வெல்வது எப்படி? தமிழை எளிய முறையில் படித்து நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இந்த ஆண்டு நைன்த்து பிடிச்சி பத்தாம் வகுப்பு ஒரு மாணவர்கள் அனைவரும் கண்டிப்பாக இதை இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மே ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். முதல் டெஸ்ட்டில் நீங்கள் மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துடும், படிக்கணும், நம்ம இதை படித்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடுவோன்ற ஒரு நம்பிக்கை வந்துடும். அதனால் இப்போத்துலேருந்தே படிக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. ரொம்ப நேரம் எடுத்து படிக்கிறீங்களோ ஒரு ஒன் ஹவர் டெய்லியும் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கே படிக்க இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் daily two hours three hours கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிடலாம் நம்ம. அது மாதிரி படிக்கும்போது தமிழை வந்து எளிமையாக பாஸ் பண்ண முடியும். மெல்ல கற்போன்றதுனால நம்மளால் படிக்க முடியாதுலாம் சொல்ல முடியாது. நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி பெற போகிறோம். அதனால் நம்ம முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அது மாதிரி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் நேற்று நடத்தின மாதிரியே நீங்கள் அந்த மனப்பாட பகுதியை தினமும் சொல்லி பாருங்கள். அதற்கு அடுத்த பகுதி அன்னை மொழியில் அடுத்த பகுதி வந்து மனப்பாடம் இல்லை, அதனால் நம்ம இருந்தாலும் ஒரு ரீகால் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது போகலாம். அதில் பார்த்தோம்னா செப்பரிய நின் பெருமை, நம் தாய்மொழியை பற்றி தான் பெருமையாக சொல்கிறார். யார்? நம்ம பெருஞ்சித்திரனார். அவரை பொறுத்தவரை நம்ம தமிழ் மொழிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. எல்லா பகுதியிலும் அவருடைய பாட்டு இருக்குது. அவர் எழுதுகிற கனிச்சாறுலேருந்தே தாய் தாய்மொழியுடைய பற்றை பார்க்கலாம். இதில் நமக்கே ரெண்டு டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அழகார்ந்த செந்தமிழேன்ட்டு, அடுத்தது செப்பரிய நின் பெருமை. அழகார்ந்த செந்தமிழை உங்களுக்கு போதிய அளவுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அதனால் அதை நீங்கள் தினமும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சொல்லி சொல்லி பாருங்கள், நினைவுபடுத்தி எழுதி பாருங்கள். இப்போ நம்ம செப்பரிய நின் பெருமையில் சும்மா ஒரு ரீட் அவுட் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான மீனிங்கை சொல்லிடுறேன். காதில் வாங்கி வச்சுங்க. ஏதாவது ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கேட்டால் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா செந்தமிழே, செந்தமிழால் செழுமை மிக்க தமிழ்னு அர்த்தம். உள்ளுயிரே, உள்ளுயிரே, தமிழை என்னன்றாரு? தன்னுடைய உயிராகவும் நமக்குள்ளேயே உறைஞ்சிருக்கிற உயிராகவும் சொல்கிறார் அவரு. செப்பரிய நின் பெருமை, நான் இவ்வளோவா உன்னை உயிராக நினைக்கும் போது நான் எப்படி உன்னுடைய பெருமைகளை சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார் எதிர்மறையில். அடுத்துனா என் த அதாவது என் தமிழ்னா, இந்த சொல் வந்து நம்ம பிரித்தெழுதுகளை வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நான், என் தமிழ் நா, என்னுடைய நா எப்படி உரைக்காமல் இருக்கும், எவ்வாறு எடுத்தே உரை உரை விரிக்கும் அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டு கேட்டிருக்காரு. முந்தை தனிப்புகழும் முகிழ்ந்த இலக்கியமும், அதாவது அந்த அளவுக்கு தமிழ் வந்து முக்கியத்துவமாக அவர் பாடுறாரு. விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும், நான் இதை விட்டு வேற எந்த புகழுரையும் சொல்ல போறதில்லை. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல, அதாவது நம்ம உள் உணர்வுகளும் எல்லாமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி மூண்டு நம்ம தமிழ் பற்ற சொல்றாரு.
செந்தாமரை தேனை, செந்தாமரையில் தேன் இருக்கும் இல்லையா, குடித்து சிறகார்ந்த எது தேனீக்களை வந்து செந்தாமரை இருக்க தேனை குடிச்சிட்டு அந்த தும்பி பாடும் அது போல என்ன சொல்கிறாரு, யாம் பாடி, எப்படி செந்தாமரையில் இருக்க தேனை குடிச்சிட்டு அந்த வண்டுகள் ரீங்காரம் இடுதோ அது மாதிரி நான் உன்னுடைய புகழை பாடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம பெருஞ்சித்திரனார் சொல்கிறாரு. முந்தோற்றும் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு முடிக்கிறாரு. இந்த ரெண்டு டாப்பிக்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முதல் டாபிக் மனப்பாடம், இரண்டாவது டாபிக் அவருடைய தனிச்சிறப்புகளையும் தமிழுடைய சிறப்புகளையும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த கனிச்சாறுலேருந்து பார்த்துட்டோம். இதில் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. அதில் சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இதை சொன்னது என்ன, கா சச்சிதானந்தன். இது ஒரு நல்ல வரிகள். அவர் வந்து எப்படி சொல்கிறாருன்னா, சாகும்போது கூட நம்ம கடைசி காலத்தில் கூட நான் தமிழ் படிச்சுட்டு தான் சாகணும், அவருடைய சாம்பல் கூட எப்படி மணக்கணுமா, தமிழ் மணம்தான் மணந்து வேகணுன்றார். அந்த மாதிரி அவ்வளோ தமிழ் பற்று சச்சிதானந்தனுக்கும் இருக்குது. இந்த மாதிரி வரிகளை திடீர்னு கொடுத்துட்டு ஒன் மார்க்கில் உங்களுக்கு கேட்கலாம், யார் எழுதுனதுன்ட்டு. கா சச்சிதானந்தன் எழுதிருங்க. அடுத்து நம்ம பாக்ஸ் கொஷின் பார்த்தோம்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய படைப்புகள் இருக்குது. அதில் அந்த கனிச்சாறுலேருந்து நமக்கு ரெண்டு தொகுதிகளில் கொடுத்துருக்காங்க. அந்த தொகுதிகளுடைய தலைப்புகள் பார்த்தோம்னா தமிழ்தாய் வாழ்த்தோ முந்தோற்றும் யாண்டும்ன்ற ரெண்டு தலைப்புகளில் உங்களுக்கு ரெண்டு பகுதிகளாக கொடுத்துருக்காங்க. இவர் எழுதின இதழ்கள், இவர் நடத்திய இதழ்கள் பார்த்தோம்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு. அதுக்கப்புறம் இவர் துரைமாணிக்கம் இவருடைய இயற்பெயர் கேட்பாங்க. இவருடைய இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் மற்ற படைப்புகள் பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகவஞ்சி, பள்ளிப்பறவைகள். இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள். இந்த நூல்களையும் படித்து வச்சுங்க. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலம். தமிழுக்கு கருவூலம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அவர் எழுதின திருக்குறள் மெய்ப்பொருளுரை தான் அவர் எழுதுனது. ஓகேவா? கருவூலமாக கருதப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.